தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. மனம் மாற்றங்கள், அதாவது மனம் திரும்புதலின் நிலைமை, ரிப்பன்டன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். மனம் திரும்புதல் என்பது ஒரு நோக்கத்தின் மாற்றம், அதாவது புது சிருஷ்டி. 2 கொரிந்தியர் 5:17, லூக்கா 15:18, 1 தெசலோனிக்கர் 1:9, லூக்கா 19வது அதிகாரம் 7 முதல் 10. ரட்சிப்பு என்பது நம்முடைய ஆவிக்குரிய நிலையின் மாற்றம். எபேசியர் 2வது அதிகாரம் 6 முதல் 8 வரை, அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 31 முதல் 34 வரை. நீதிமான்கள் என்பது நம்முடைய வாழ்க்கையின் பரிசுத்தத்தின் மாற்றம். ரோமர் 5:1, ரோமர் 5:9, மத்தேயு 5:8. தத்தெடுப்பு என்பது குடும்பத்தின் மாற்றம். எபேசியர் 1:5. மீட்பு என்பது எஜமானர்களின் மாற்றம். எபேசியர் 1:7. பரிசுத்தமாக்குதல் என்பது நம்முடைய முழு வாழ்க்கையின் மாற்றம். 1 தெசலோனிக்கர் 5:23, 24. பிரதிஷ்டை என்பது நம்முடைய மன விருப்பத்தின் மாற்றம், தேவ விருப்பம் நிறைவேற்றுவதற்காக. ரோமர் 12:1, 2. மனம் மாற்றம், மதம் மாற்றம் அல்ல. கர்த்தர் நம்முடைய மனதை மாற்றுகிறவர். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வரும் பொழுது அவனுக்கு வளமான வாழ்வு, நித்திய வாழ்வு, புதிய வாழ்வு, நிரந்தரமான வாழ்வு, மகிமையான வாழ்வை அளிக்கிறார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஆமென்.